சமூக வகுப்புன்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? அது நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, எங்க இருக்க, இல்ல உன் படிப்பு எந்த அளவுல இருக்குன்றதான் சொல்ல முடியுமா? சமூக வகுப்பை வரையறுக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படுத்தப்படுற வகைப்பாடுகள்ல ஒன்று குடும்ப வருமானம் தான். கொஞ்சம் கூட காசு இல்லாதவங்க, ரொம்பவே ஏழ்மையான நிலைமைன்னா மாசத்துக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு ரூபாய்க்கு குறைவா, அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பத்தாறு ரூபாய்க்கு குறைவா வாழ்றதுன்னு அர்த்தம். இந்த தொகை நீ வேலை நேரத்துல ஒரு சாதாரண காப்பிக்கு வடை சேர்த்து சாப்பிட்றதுக்கு செலவழிக்கிற அளவுக்கு சமம். ஆனா இந்த நிலைமையில வாழ்றவங்களுக்கு இந்த காப்பியே கட்டுப்படி ஆகாது. இந்த மக்களுக்கு அடிப்படை உணவு, சுத்தமான தண்ணீர், தங்குமிடம் அல்லது மருத்துவம் எதுவுமே கிடைக்காது. நீங்க எழுந்திருச்சு காலையில சாப்பிட்டு தண்ணி குடிச்சு செல்போனை செக் பண்றப்ப அவங்க உயிர் வாழறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்பவே ஏழ்மைனா அது வெறும் பற்றாக்குறை இல்லை, அது தினசரி உயிர் வாழ்க்கைக்கான போராட்டம். ஒரு கிணத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு ஏணி இல்லாம இருக்க மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் வெளியே வர்றதுக்கு கடுமையா முயற்சி பண்றாங்க. ஆனா உதவியற்ற தன்மையும் நம்பிக்கையின்மையும் விடாம துரத்துது. நிறைய பேருக்கு இந்த நிலைமை கொடுமையானது. டி அண்ட் இ கிளாஸ் ஏழைங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி ஏழு சதவீதம் பேர் டி அண்ட் இ கிளாஸ்ல வருவாங்க. இவங்க ஒரு மாசத்துக்கு எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து பத்தொன்பதாயிரத்து நூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அதாவது பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளோட வாழ்றதுக்கே தினமும் போராடுறாங்க. சாப்பாடு, வீடு, உடல் நலம், படிப்பு எல்லாமே அவங்களுக்கு பெரிய சவாலா இருக்கு. நாம எங்க இருக்கோங்கிறதை பொறுத்து ஏழ்மைங்கிற வரையறை மாறும். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை மாதிரி பெரிய ஊர்ல பத்தொன்பதாயிரத்து நூத்தி அறுபது ரூபாயில குடும்பம் நடத்துறது கஷ்டம். ஆனா சின்ன ஊர்கள்ல அல்லது கிராமங்கள்ல இந்த தொகை கொஞ்சம் வசதியா வாழ போதுமானதா இருக்கலாம். ஆனா ஏழ்மைங்கிறது வெறும் காசு இல்லாதது மட்டும் இல்ல, அது தினமும் சாப்பாட்டுக்கே அல்லாடுறது, வீட்டுல விளக்கை எரிய விடுறதுக்கே போராடுறது மாதிரி. வசதி இல்லாததுனால நம்ம முன்னாடி இருக்கிற வாய்ப்புகள் குறையுது, நல்ல நிலைமைக்கு போக முடியாம போகுது. நல்ல படிப்பு படிக்க முடியலன்னா நல்ல வேலைக்கு போக முடியாது, நல்ல சம்பளம் வாங்க முடியாது. ஏழ்மைங்கிறது வெறும் உயிர் வாழ்றதுக்கான போராட்டம் மட்டும் இல்ல, அது முன்னேற்றத்துக்கும் பொருளாதார சுதந்திரத்துக்கும் இருக்கிற தடையும் கூட. C two class, lower middle class. Lower middle கிளாஸ்னா ஒரு ஆளுக்கு பத்தொன்பதாயிரத்து நூத்தி அறுபது ரூபாயில இருந்து முப்பத்தோராயிரத்து எழுநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க. இவங்க ஏழ்மை கோட்டுக்கு மேல இருந்தாலும் பெரிய பணக்காரங்க மாதிரி வாழ முடியாது. புது கார் வாங்கணும், வீட்டை பழுது பார்க்கணும், ஏசி கூட போடணும்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். நல்ல வேலையில இருந்தாலும் சம்பளம் பெருசா எக்கராது.
சாப்பாடு, வீட்டு வாடகை, கரண்ட் பில் மாதிரி அத்தியாவசிய செலவுகளை சமாளிச்சுக்கலாம். ஆனா அதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது. திடீர்னு ஏதாவது வாங்கணும்னு தோணுச்சுன்னா, அடிக்கடி ஊருக்கு போகணும்னு தோணுச்சுன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஒவ்வொரு செலவையும் கணக்கு பார்த்து தான் செய்யணும். C one class, middle class. Middle கிளாஸ்னா ஒரு ஆளுக்கு முப்பத்தோராயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க. இவங்க பணக்காரங்களும் இல்ல, ஏழைகளும் இல்ல. வீடு, உடல் நலம், படிப்பு மாதிரி அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு கொஞ்சம் மிச்சம் பிடிச்சு ஊருக்கு போகலாம், வெளியே சாப்பிடலாம், புது செல்போன் வாங்கலாம். அரசாங்க பள்ளிக்கூட டீச்சர், நர்ஸு, ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அரசாங்க அதிகாரிங்க மாதிரி நல்ல வேலையில் இருப்பாங்க. கம்மியாக சம்பாதிக்கிறவங்க மாதிரி இவங்களுக்கு வேலை பற்றி பயம் இருக்காது. உடம்புல அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டியதும் இருக்காது. ஆனால் வசதியாக இருந்தாலும் சீக்கிரமாக ரிட்டையர் ஆகிடலாம், பிசினஸ் பண்ணலாம்னு அவ்வளவு சுலபமாக முடிவெடுக்க முடியாது. காசு இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணினா கஷ்டம்தான். B two class, upper middle class. Upper middle கிளாஸ்ன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து ஆயிரத்து நானூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க. இவங்க நல்ல வேலையில இருப்பாங்க, நல்ல சம்பளம் வாங்குவாங்க, நல்ல வீட்டில் குடியிருக்கலாம், பசங்களை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கலாம், வருஷா வருஷம் ஊருக்கு போகலாம். பசங்க படிப்புக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. ஏன்னா நல்லா படிச்சா தான் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். பிரீமியம் ஜிம்முக்கு போறது, எக்ஸ்க்ளூசிவ் கிளப்ல மெம்பர்ஷிப் வாங்குறது மாதிரி பணக்காரங்க மாதிரி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஐம்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து ஆயிரத்து நானூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்க நல்லா தான் வாழ்வாங்க. ஆனா அதுக்காக அவங்க கிட்ட பெரிய அளவுல பணம் இருக்கும்னு சொல்ல முடியாது. செலவு அதிகம் ஆகிடுச்சுன்னா அவங்களும் கஷ்டப்பட வேண்டியதுதான். அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க வசதியா வாழ்வாங்க. ஆனா அளவா தான் செலவு பண்ணுவாங்க. பிரியாணி ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனா சூப்பர் மார்க்கெட்ல ஆஃபர் இருக்கான்னு பார்ப்பாங்க. பி ஒன் கிளாஸ் பணக்காரங்க. ஒரு ஆளுக்கு ஒரு லட்சத்து ஆயிரத்து நானூறு ரூபாயிலிருந்து இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய் வரைக்கும் சம்பாதிச்சா நீங்க பணக்காரங்க தான். இவ்வளவு சம்பாதிச்சா நிம்மதியா வாழலாம். எல்லாத்துக்கும் காசு இருக்குன்னு தைரியமா இருக்கலாம். நல்லா ஊருக்கு போகலாம், பெரிய கார் வாங்கலாம், இன்னொரு வீடு கூட வாங்கலாம், நல்ல ஹோட்டல்ல சாப்பிடலாம், விபி ஈவெண்ட்ஸுக்கு போகலாம். பணக்காரங்களுக்கு பில் கட்டுறது மட்டும் முக்கியம் இல்லை, நல்லா வாழ்றதும் நல்லா என்ஜாய் பண்றதும் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறதும் தான் முக்கியம். இவ்வளவு சம்பாதிக்கிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு வாழலாம், எதையும் சாதிக்கலாம், காசு பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. கிளாஸு ஏ கிளாஸ்ன்னா ஒரு ஆளுக்கு மாசத்துக்கு ரெண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறவங்க. தமிழ்நாட்டுல ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் தான் இந்த கிளாஸ்ல இருக்காங்க. இதுல மில்லியனர், மல்டி மில்லியனர், பில்லியனர் எல்லாம் இருக்காங்க. மில்லியனர்.
மில்லியனர்னா குறைஞ்சது எண்பது லட்சம் ரூபாய் சொத்துன்னு அர்த்தம். உங்ககிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் சேர்த்து கடனை கழிச்சா எண்பது லட்சம் ரூபாய் மிச்சம் இருக்கணும். நல்ல வீடு, கார், ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்ட், மற்ற சொத்துக்கள் எல்லாம் இதில் அடங்கும். இந்த அளவுக்கு பணம் இருந்தா நிம்மதியா வாழலாம். ஊருக்கு போகலாம், புது கேட்ஜெட் வாங்கலாம். ஆனா பெரும்பாலான பணத்தை நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்பதான் பணம் பெருகும். மில்லியனர்னா அசிம் பிரேம்ஜி, முகேஷ் அம்பானி மாதிரி பில்லியனர் இல்லை. ஆனா நல்லா வாழலாம், பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம், சீக்கிரமா ரிட்டையர் ஆகலாம், பிசினஸ் பண்ணலாம். காசு இருந்தா பயம் இல்லாம நிம்மதியா வாழலாம். மல்டி மில்லியனர் மல்டி மில்லியனர்னா சாதாரண மில்லியனரை விட பல மடங்கு அதிகமா சொத்து வச்சிருக்கிறவங்க. எட்டு கோடி, நாற்பது கோடி, நூறு கோடி கூட இருக்கலாம். இவங்க பெரும்பாலும் பெரிய பிசினஸ் பண்றவங்க, நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, இல்லைன்னா சொத்துக்களை சுதந்திரிச்சு வாங்குறவங்க. இவங்க பெரிய பங்களாவில் குடியிருப்பாங்க, லக்ஸுரி கார்ல போவாங்க, உலகம் முழுக்க சொத்து வச்சிருப்பாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர், கம்பெனி விலை உயர்ந்த ஓவியங்கள்ல கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவ்வளவு பணம் இருந்தா அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம். ஆனா மல்டி மில்லியனர்னா எப்பவும் அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கும்னு அர்த்தம் இல்லை. அவங்க சொத்து மதிப்பு தான் முக்கியம். காசு இல்லாம இருந்தாலும் சொத்து இருந்தா அவங்க மல்டி மில்லியனர் தான். நிறைய மல்டி மில்லியனர் அவங்க பணக்காரத்தனத்தை காட்ட மாட்டாங்க, சாதாரணமா வாழ்வாங்க. பணம் இருந்தாலும் எளிமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. பில்லியனர் பில்லியனர்னா ரொம்ப பெரிய பணக்காரங்க. முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி மாதிரி சொத்து மதிப்பை கணக்கு போடவே முடியாது, அவ்வளவு பணம். பில்லியன் கணக்குல பணம் இருந்தா சொந்தமா ஒரு தீவை வாங்கலாம், நிறைய ஜெட் விமானம் வாங்கலாம், பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா நிறைய பில்லியனர் புதுசா பிசினஸ் பண்ணுவாங்க, டெக்னாலஜில இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்க தான் பெரிய பெரிய கம்பெனியை நடத்துறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. எப்பவும் பப்ளிக்ல இருக்கிறதால நிறைய பிரச்சனையையும் சமாளிக்கணும். ஆனா பில்லியனர்களுக்கு வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை, அவங்க இஷ்டப்பட்டா போகலாம். சரி, நீங்க எந்த கிளாஸ்ல இருக்கீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பில்லியனர் ஆகிறது கஷ்டம்தான், ஆனா மில்லியனர் ஆகலாம். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணா, நல்ல கம்பெனில ஷேர் வாங்கினா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா நாமளும் மில்லியனர் ஆகலாம். இன்வெஸ்ட் பண்ணி உங்க வாழ்க்கையே மாத்திக்கலாம். பாய் பாய்.